வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருச்சதகம் மெய் உணர்தல் பாடல் 7. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையின் தோள் உடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு உழி தருமே. இந்த பாடலின் பொருள், உலகங்களையும் சராசர பொருட்களையும் படைத்தவனாகிய நான்முகனை உந்திக் கமலத்து தோற்றுவித்தவனாகிய திருமாலும் தலைவணங்கி முற்காலத்தில் செழுமையாகிய மலர்களை கையில் ஏந்தி கொண்டு எவ்விடத்தும் அவனை தேடாதிருக்க அப்பால் பட்டிருந்தவனாகிய எமது பரமசிவன் ஊழிக்கால சுழுகாட்டில் பிசாசங்களோடு கூடி நடனம் செய்து ஆதாரமில்லாதவனாகி புலித்தோலை தரித்து மதோன்மத்தனாய் சஞ்சரியா நிற்பன் என்கின்றார் manickavasagar.